அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்குறது வந்து அஞ்சனக்கற்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அஞ்சனக்கல் அப்படின்றது ஆன்டிமணி. வேதியியல் அட்டவணையில் இந்த ஆண்டமணி, பாதரசம், ஆன்டிமணி, தங்கம், வெள்ளி, பித்தளை, செம்பு இவைகளெல்லாம் வந்து அட்டவணையில் பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள்கள். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இவைகளுக்கு ஒரு தனித்தன்மை இருக்குது. பிளாட்டினம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே ஒரு மாறுபட்ட தன்மை கொண்டது. உலகத்திலேயே மிக அதிசயமான பொருள் அப்படின்னு சொன்னால் பாதரசம் தான். இந்த பாதரசம் 3/4 கிலோ கிட்ட ஆயிரக்கணக்கில் இதனுடைய விலைகள் வந்து அதிகம். இதனுடைய எடையை பார்த்தீங்கன்னா வேறு எந்த பொருளுக்குரிய எடைக்கும் பக்கத்தில் இந்த பாதரசத்துக்கு பக்கத்தில் எந்த ஒரு எடையும் நிற்காது. அந்த அளவுக்கு அதிகப்படியான எடை கொண்டது. உலகத்திலேயே அதிசயமான முதல் பொருள் பாதரசம் தான். இது வந்து சிவனார் விந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதிலிருந்து மணிகளை, ராஜமணிகள், ரசமணிகள் தயாரித்து அதை நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வகையில் எந்த விதத்தில் வேணாலும் எவ்வளோ உயர்வாக பயன்படுத்துறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு நிலை இந்த பாதரசம். அதுக்கு அடுத்தது வெயிட்டில் அதிகமான வெயிட்டு அப்படின்னு சொன்னிங்கன்னா இது வந்து 2-2.5 கிலோ இருக்கும். இதனுடைய பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கல் மாதிரி தான் இருக்குது, 2.5 கிலோவுக்கு மேலே இருக்கும். அடுத்தது கிணத்துல எடையில் அதிகமாக இருக்கிறது இந்த அஞ்சனக்கற்கள் தான். இந்த அஞ்சனக்கல் வந்து அஞ்சனம் அப்படின்னாவே கண் அப்படின்னு அர்த்தம். இதை கண்ணை குளிர்ச்சி பண்ணக்கூடியது, கண்ணை பாதுகாக்கக்கூடியது, கண்களுக்கு வைக்கக்கூடியது. இது இல்லாமல் மாந்திரீகத்தில் நிறைய விஷயங்களுக்கு இந்த அஞ்சனக்கல்லை பயன்படுத்துகிறாங்க. சுர்மா கல் அப்படின்னு சொல்லுவாங்க முஸ்லீம்களில். முகமது நபி வந்து இந்த கல்லினுடைய அதிசயத்தை தெரிஞ்சு வச்சிருந்ததுனால இந்த கல்லை வந்து மசூதிக்கு வெள்ளிக்கிழமை அல்லது தொழுகைக்கு போகும் பொழுது, சிறப்பு தொழுகைக்கு போகும் பொழுது, பண்டிகை காலங்களில் போகும் பொழுது இந்த சுர்மாவினுடைய பொடியை வந்து கண்ணுக்கு தடவிட்டு தான் போகணும், அது வந்து ஒரு அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேத நூட்களில் சொல்லியிருக்குது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இது மிக வேகமாக நம்மளை கம்யூனிகேட் பண்ணுது. இது வந்து நம்மளை வந்து நம்மளுடைய செயல்பாட்டை வந்து கம்யூனிகேட் பண்ணுது. நம்முடைய மனிதனுடைய இந்த சாதாரண நிலையிலிருந்து ரைட் பிரைன் ஆக்டிவேஷன், அப்புறம் வான் சக்தி கூட தொடர்பு கொள்றதுக்கு இது மிக முக்கியமாக அபரீதமான சக்தியை கொண்டது இந்த அஞ்சன கற்கள். இதிலிருந்து தான் அஞ்சன மைகள் தயாரிக்கப்படுகிறது. வசிய மையும் அஞ்சனக்கல் இல்லாமல் தயாரிக்க முடியாது. இன்னும் வீட்டில் வந்து இந்த அஞ்சன கற்கள் இருக்கும்போது மகாலட்சுமி தன்மை கொண்டதுன்றதுனால பொருள்கள் சேரும், நிறைய நன்மைகள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் அணுகுண்டு தயாரிப்பு மற்றும் அது வந்து வீரியத்தன்மையை குறைப்பதற்கு இந்த அஞ்சன கற்கள் பயன்படுகிறது. இதனுடைய வேதியியல் பெயர் வந்து ஆன்டிமணி அப்படின்னு பேர். இந்த ஆன்டிமணி அப்படின்றது அணு எடை, அணு எண் இவைகள் வந்து ஒரே அணு எடையும் வேறுபட்ட அணு எண்ணும் அணு எடையும் வேறுபட்டிருக்கும். ஒரே அணு எண் வேறுபட்ட அணு எடை கொண்டது தான் ஆன்டிமணி அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அறிவியல் பூர்வமாகவும் இதுக்கு பெரிய மகா சக்திகள் இருக்கிறதா சொல்லப்படுது. இதை வந்து மையா செஞ்சு கண்ணுக்கு வைக்கும் பொழுது நமக்கு வான் சக்தி வந்து நேரடியாக தொடர்பு கொள்றதுக்கு ஏதுவாக இருக்குது. நிறைய சக்திகள் இருக்குது. அதாவது விஷத்தன்மையை பாம்பு கடிச்சிச்சுன்னா சர்ச்சுகளில் வந்து தேவாலயங்களில் வந்து பாதிரியார்கள் இதை வச்சுட்டு இருப்பாங்க. இந்த கல்லை கொடுப்பாங்க. அந்த பாம்பு கடியினுடைய கடிவாயில் வச்சு கட்டிட்டோம்னா ஒரு அந்த விஷம் பூராமே இந்த கல் எடுத்துரும். அதுக்கு பின்னாடி தான் அந்த கல் கீழே விழும். அது வரைக்கும் ஒட்டிக்கும். அவ்வளோ பெரிய தன்மை கொண்டது. நிறைய வகையில் இதெல்லாம் பயன்படுத்தலாம். சாதாரண நிலையில் இருக்கக்கூடிய கற்களை வந்து நம்ம சாரணை ஏற்றுறதுக்காக பயன்படுத்துகிறோம். சாரணை அப்படின்றது வந்து ஒரு குறிப்பிட்ட ராஜ மூலிகைகள் அப்படின்ட்டு இருக்குது. சென்னாயுருவி, அப்புறம் தொட்டால் சிரிங்கி, இன்னும் இந்த மாதிரி நிறைய ராஜ மூலிகைகள் இருக்குது. அதிசயமான மூலிகைகளில் வந்து சாரணை ஏற்றுறது, அதனுடைய மூலிகையை வந்து அரைச்சி அதில் வந்து ஒரு 48 நாட்கள் இதை வந்து போட்டு வச்சோம்னா இதில் வந்து இந்த கல்லை வந்து அந்த சாரணைகள் ஏறும். அதனால் இன்னும் கொஞ்சம் வீரியத்தன்மை அதிகமாக இருக்கும். 1% அப்படின்றது 100% அதை செயல்படுத்த முடியும். இது சாரணை ஏற்றுதல் அப்படின்றது ஒரு பெரிய சிறப்பு கிடையாது. இதை தெரிந்தவர்கள் வந்து மூலிகையில் இதை நினச்சி எடுக்கணும், அவ்வளோதான். அது அதிசயமான ஒன்று ஒன்று ஒரு ஒரு வேலையை செய்யும். இப்போ தொட்டார் சினிங்கியை நம்ம செய்யும் பொழுது மின்சார சக்தி, காந்த சக்தி நமக்கு வந்து அதிகமாக வர்றதுக்கு இந்த தொட்டார் சினிங்கியில் வந்து நம்ம சாரணை ஏற்றலாம். பிறகு இந்த சென்னாயுருவி அப்படின்றது வந்து வசியம், ஜனவசியத்துக்கு எப்படிப்பட்ட ஜனவசியம், அரசியல்வாதிகளினுடைய கூட்டங்கள் சேருவதற்கு, ஜனவசியங்கள் சேருறதுக்கு சென்னாயினுடைய இலையில வந்து சாரணை ஏற்றலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு தன்மைக்கும் ஒரு ஒரு இலைகள், 68 மூலிகைகள் உயர்வான மூலிகைகள் அப்படின்னு இருக்குது. ஒரு அட்டவணைக்கு 8 மூலிகை அப்படின்னா 8 அட்டவணை, 8 8 64 மூலிகையினுடைய சாரில் நமக்கு எது பிடிக்குதோ அந்த சாரணையை நாம் ஏற்றலாம். இந்த மாதிரி அதிசயமான மூலிகைகள் நிறைய இருக்குது.
இந்த அஞ்சனக்கற்கள் நெற்றிக்கண் திறப்புக்கு மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இந்த கல்லை வந்து நம்ம மெடிடேஷன் பண்ணும் பொழுது நெற்றியில் வந்து ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில் வைக்கும் பொழுது நமக்கு நல்ல உணர்வுபூர்வமாக தெரியும். சுறு சுறு சுறுன்னு ஒரு உணர்வு இருக்கும். அப்போது வந்து நெற்றி கண் திறப்புக்கு, மூன்றாம் கண் திறப்புக்கு இந்த அஞ்சனக்கல்லை பயன்படுத்துகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் மாந்திரீகர்கள் வந்து அஞ்சனமை தயாரிப்பதற்கு நிறைய வசியமைகள், எந்த வசியமையை தயாரிப்பதாக இருந்தாலும் இந்த அஞ்சனக்கற்கள் இல்லாமல், இப்போ இந்த அஞ்சனக்கற்களுடைய எடை ஒரு 15 கிலோவுக்கு மேலே இருக்கும். ஏன்னா நம்ம தூக்குறதுனுடைய அந்த கணத்தை பார்த்தாவே தெரியும், அவ்வளோ தான் நம்ம மூச்சு பிடிச்சி தான் தூக்குறோம். அந்த அளவுக்கு இதனுடைய எடைகள் வந்து இதனுடைய எடைக்கு சமமாக எந்த ஒரு பொருளும் நிற்காது. அந்த அளவுக்கு அற்புதமானது. நெற்றிக்கண்ணில் வைக்கும் பொழுது ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில் வைக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு ஆறாம் அறிவிலிருந்து ஏழாம் அறிவுக்கு நம்மளுடைய ஞானத்தை கொண்டு செல்வது, ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன், இந்த மாதிரி நிறைய ரகசியங்கள் இந்த அஞ்சனக்கற்கள் இருக்குது. நாம் எல்லா சிசியர்களுக்கும், நம்மளுடைய சிசியர் எல்லாத்துக்குமே இந்த அஞ்சன கற்களை, சாரணையேற்றப்பட்ட அஞ்சனை கற்களை முறையாக மந்திரங்களை ஏற்றி, மந்திரங்கள் மிக வேகமாக இதில் இறங்கும். இதில் மந்திரம் ஒரு தடவை இறங்கிடுச்சுன்னா மறுபடியும் திரும்ப வெளியே வராது. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பொருள். இது ஒரு தெய்வீக தன்மை கொண்டது அப்படின்னு அறிவியல் சொல்லுது. ஆன்மீகம் மட்டும் இல்லை, அறிவியலும் சொல்லுது. இப்படிப்பட்ட அஞ்சனக்கற்கள் சாதாரணமாக எல்லாம் மூலிகை கடைகளில் கிடைக்கும். அதை சாதாரணமாக பயன்படுத்தலாம். இன்னும் சாரணைகள் ஏற்றும் பொழுது இன்னும் அற்புதமான பலன்கள் கொடுக்கக்கூடியது தான். அதில் எந்தவித சந்தேகமில்லை. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த அஞ்சனக்கற்களை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.